ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். ஆஷாட நவராத்திரி நம்ம என்ன வராகி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சென்னையிலிருந்து காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் போகிற வழியில், அதாவது அரக்கோணத்துலேருந்தையும் பக்கம், காஞ்சிபுரத்துலேருந்தையும் ரொம்ப பக்கம், பல்லூர் அரசாலையம்மன் என்று சொல்லக்கூடிய வாராகி அம்மன்.
ஐந்தாவது நாளாக
இந்த அம்மாவோட கோவில் வந்து முழுக்க முழுக்க தனி சன்னிதானமாக வராகிக்கு இருக்குது. இந்த ஊரில் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி மந்திரகாளியம்மன் அப்படின்னு ஒரு அம்மன் இருந்தாங்க. அப்போ வந்து வராகி அம்மன் அங்கே இல்லை. அந்த சன்னிதானத்தில் வந்து மந்திரகாளியம்மன் தான் இருந்தாங்க. அந்த மந்திரகாளி அம்மனை ஒரு துர்மந்திரவாதி சில தீய சக்தியால் பயன்படுத்தி மந்திர கட்டு போட்டு தன்னோட மந்திர சக்திக்கு பயன்படுத்தி வந்ததாகவும் ஒரு காலக்கணக்கு இருக்குது, செவிவழி செய்தி. அம்மா அம்மா வந்து விருதசீர நதி, வராகி அம்மன் வந்து விருதசீர நதின்னு அந்த ஊரில் இருக்குது. அந்த நதியிலேருந்து எழுந்து எழுந்து வந்து மந்திரகாளி அம்மன் கிட்ட இன்றைக்கு ஒரு நாள் இரவு மட்டும் நான் இங்கே தங்கிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி வேணும் அப்படின்னு வராகி அம்மா கேட்டிருக்காங்க. அப்போ இந்த காளி அம்மன் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மந்திரவாதியோட கட்டுக்கு இருந்து நான் இங்கே இருக்கேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோன்னா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராகி அம்மா வந்து மந்திரகாளி அம்மன் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. அப்போ மந்திரவாதி வந்து காளி கதவை தரேன் அப்படின்னு சொன்னோடனே திறக்கலை. அப்போது ரொம்ப வேகமாக என்ன பண்ணிட்டான், கர்ப்ப கிரகத்தை கதவை வந்து எட்டி உதைக்கும் போது வராகி அம்மன் பெரும் கோபம் கொண்டு அந்த மந்திரவாதியோட உடலை ரெண்டாக கிழித்தி தூக்கி போட்டார். தூக்கி போட்டாங்க. அம்மா சம்ஹாரம் பண்ணிட்டா. அந்த மந்திரவாதியோட உடல் எந்த இடத்துல விழுந்ததோ அந்த இடத்துல காளியம்மன், மந்திரகாளியம்மன் வந்து இது காலம் வரைக்கும் நான் இந்த மந்திரக்கட்டில் இருந்தேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றுனீங்க, அதனால் நீங்களே இங்கே உட்காந்து அரசாட்சி செய்யுங்க அப்படின்னு சொன்ன காரணத்தால் அந்த மந்திரவாதி எந்த இடத்துல உடல் விழுந்ததோ அந்த இடத்துக்கு மந்திரகாளி அம்மன் போயிட்டாங்க. அப்போது அந்த கர்ப்பகிரகத்தில் அருளாட்சி செய்கிறதுக்காக வாராகி அம்மன் அங்கே அமர்ந்தாங்க. அந்த ஊரில் போய் வராகி அம்மன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் கூட நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அரசாலையம்மன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லுவாங்க, அரசாலையம்மன் என்கின்ற வாராகி அம்மன். இங்கே வேறு எந்த தெய்வமும் கிடையாது, விநாயகர் மட்டும் இருப்பார் ஒரு சன்னிதானத்தில். முழுக்க முழுக்க வராகிக்குன்னு உண்டான கோவில், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இந்த பல்லூர் வாராகி அம்மனோட கோவிலில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அதாவது ஆதி வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லி கர்ப்ப கிரகத்தில் இருப்பாங்க. கோவில் பூஜைகள் அதிகமாக, அதாவது கூட்டம் அதிகமாக இல்லாத பட்சத்தில் அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு அனுமதி உண்டு. அதே போல் கர்ப்பகிரகத்துக்கு பிரகாரம் சுற்றி வரும்போது கோபுரத்தோட பின்புறத்தில் ஒரு விசேஷமான வாராகி இருப்பாங்க. எந்த ஸ்தலத்துலையும் பார்க்க முடியாத ஒரு வராகி. கோபுரத்தில் சுதை வடிவத்தில் தந்தம் இல்லாத வாராகி. எப்பயுமே ஆண் காட்டு பன்றிக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும், பெண் காட்டு பன்றிக்கு இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த தந்தம் இல்லாத ஒரு சாந்த சுரூபமாக இருக்கக்கூடிய வாராகிய அந்த கோபுரத்தில், கோபுரத்தோட பின்புறத்தில் நம்ம தரிசனம் பண்ண முடியும். ரொம்ப விசேஷமான கோவில். ஆடி மாதத்துலலாம் அம்பாளுக்கு விசேஷமான பூஜைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி இப்போது ஆகஸ்ட் மாதம் வந்து தேர் இருக்குது அம்பாளுக்கு. பத்து நாளும் பத்து வாகனங்கள். பத்து நாளில் ரெண்டு நாட்கள் பகல் தேர் இரவு தேர் அப்படின்னு உண்டு. முழுக்க முழுக்க வராகிக்கு அந்த ஊரே சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு கோயில். ரொம்ப புராதனமான கோயில். அதனால் வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் பல்லூர் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு பல்லூர் வாராகி அம்மன் கோவில் தெரியும். அப்படி இருந்தும் சில சூட்சும வழிபாடுகள், வராகிக்குண்டான எல்லா பரிகாரங்களும் செய்யக்கூடிய ஒரே கோவில் இந்த அரக்கோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்லூர் வாராகி அம்மன். சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த பல்லூர் போகிறதுக்கு போகிற திருமால்பூர் ஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. திருமால்பூர் ஸ்டேஷன்லேருந்து பல்லூர் வாராகி அம்மன் கோயிலுக்கு நடந்தே வந்துடலாம். சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் இருக்குது. அப்படி இல்லைன்னா இங்கேருந்து காஞ்சிபுரம், காஞ்சிபுரம்லேருந்து பல்லூருக்கு போகிறதுக்கு நிறையா வசதி வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புள்ள அன்பர்கள் இந்த பல்லூர் வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். இங்கே தேங்காய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அதாவது ஒரு பச்சை வாழை இலையில் பச்சரிசி கொட்டி தேங்காய் உடச்சி அதை பாதியாக்கி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுறது இங்கே வந்து ரொம்ப விசேஷம். எத்தனை வாரம் ஏற்றுறது அப்படின்றது இல்லை, ஆத்மார்த்தமான பிரார்த்தனையில் நம்ம ஏற்றும் பொழுது வாராகியோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு வந்து சேரும்.
அதே போல் இந்த பல்லூர் வாராகி அம்மனோட சன்னிதானத்தில் பிரகாரம் சுற்றி வரும்பொழுது கோஷ்ட தெய்வமாக வராகி வராகி வந்து சுதை வடிவத்தில் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப பார்ப்பதற்கே ஒரு அற்புதமான தோற்றமாக இருக்கும். நிஜமாலே ஒரு காட்டு பன்றி வந்து முகத்தோடு ஒரு தேவதை அமர்ந்திருக்கிறது போல் அந்த கண்கள் வந்து நம்மளை பார்க்கறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அம்பாள் பிரத்யட்சமாக நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறா அப்படின்ற மாதிரி தோணும். அவங்கள பார்க்கும்போது ஒரு செகண்ட் நம்மளை நிற்க வச்சுருவாங்க. அவ்வளோ அற்புதமாக அந்த சுதை வடிவத்தை அமைச்சிருப்பாங்க. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அந்த பிரகாரம் சுற்றி வரும்போது கோஷ்ட தெய்வத்தில் இருக்கக்கூடிய கோஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய வாராகி சுதை வடிவத்தை தரிசனம் பண்ணலாம். இந்த அம்மாவுக்கு வந்து நம்மளே விளக்கேற்றுறது, அவங்களுக்கு மாலை அணிவிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளாகவே பண்ணுறதுக்கு அங்கே அனுமதி உண்டு. வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் அம்பாளை தரிசனம் பண்ணுங்கள்.
பல்லூர் வாராகியோட அருள் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாராகி ஸ்தலத்தை பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.